ஹாய் ஆல், இன்றைக்கி நான் vlog பார்த்திங்க அப்படின்னா வீட்லேயே நோம்பு கஞ்சி எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா அரை மூடி தேங்காய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்து ஜீரகம், அப்புறம் வந்து வெந்தயம், பச்சரிசி, அப்புறம் வந்து இஞ்சி, பூண்டு, உள்ளி, தக்காளி, அப்புறம் வந்து பீன்ஸு, கேரட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இவ்வளோ தான். ஓகேவா? இதெல்லாமே தேவை. அது வந்து உள்ளி பார்த்திங்க அப்படின்னா சின்ன உள்ளி தான், அது வந்து 5 எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி. அரிசியை பார்த்திங்க அப்படின்னா 2-3 டைம் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. பச்சரிசி நம்ம எடுத்துருக்கோம். அண்ட் வந்து ஒரு அடுப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பாத்திரம், அதாவது குக்கர் வச்சுட்டு முதல்ல பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த குக்கர் சூடாகிறதுக்குள்ளே இந்த இஞ்சியும் இந்த பூண்டையும் பார்த்திங்க அப்படின்னா வந்து லைட்டாக இடித்து பார்த்திங்க அப்படின்னா வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம குக்கர் சூடானதுக்கப்புறம் வந்து நெய் ஊற்றணும். நெய் ஊற்றி அந்த சூட்லேயே பார்த்திங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு நம்ம வச்சுருக்க எல்லாத்தையுமே போட்டுடணும். அது வந்து அதாவது விடக்கூடாது, விட்டுட்டோம் அப்படின்னா அதாவது அடி பிடிச்சிரும். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஜீரகம், வெந்தயம், அப்புறம் வந்து உள்ளி, தக்காளி, இந்த இஞ்சி பூண்டு இதெல்லாமே போட்டு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதாவது அடி பிடிக்காத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உடனே வந்து தண்ணியும் ஊற்றிடணும். ஊற்றி பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சதுக்கப்புறமாட்டு வந்து அந்த அரிசியும் ஒரு கைப்பிடி அளவு வந்து பாசிப்பயிறு அதையும் நீங்கள் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதை போடலை, நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அதை கொதிக்க விடணும் ஃபஸ்ட்டு, சரியா? அதை வந்து நீங்கள் மூடி வச்சு கொஞ்சம் கொதிக்க விட்டதுக்கப்புறமாட்டு இது வந்து விசில் பார்த்திங்க அப்படின்னா உங்கள் அளவுக்கு தான், அதாவது அந்த குழஞ்சி வரணும் அந்த அரிசி, அதுதான் வந்து அதோட பதமே. இதில் பார்த்திங்க அப்படின்னா வந்து இஞ்சி, பூண்டு, ஜீரகம், பட்டை, கிராம்பு இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அரைச்சி எடுத்துக்கிறோம். நீங்கள் குக்கரில் போடும் போது வந்து கம்மியாக போட்டால் போதும். ஒரு பட்டை ரெண்டு பட்டை, ஒரு பட்டை 2 கிராம்பு அப்படி போட்டால் போதும். அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இது வந்து தனியாக, இது வந்து தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து பீன்ஸு, கேரட்டு, உள்ளி, தக்காளி, பச்சை மிளகு, இந்த அரைச்ச பேஸ்ட், அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை, அப்புறம் வந்து அந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுருக்கோம். நான் சொன்னேன் இல்லையா, ஏற்கனவே நம்ம 5 உள்ளி எடுத்திருந்தோம். அதில் வந்து 2 உள்ளி தான் நம்ம இதுக்கு போட்டிருக்கோம். மீதி 3 உள்ளி தான் நம்ம அந்த அது எடுத்துருக்கோம். இதுக்கு தனியாக நம்ம உள்ளி தக்காளி எடுக்கக்கூடாது வதக்கிறதுக்கு, சரியா? இருக்கிற உள்ளிலே தான் நம்ம வந்து பண்ணணும். இப்போ வந்து இது நல்லாவே குழஞ்சிட்டு, இந்த அரிசி நல்லாவே குழஞ்சிட்டு நம்ம வந்து அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருப்போம். அதில் அது எதுக்குன்னா அந்த தேங்காவை அரைச்சி அதில் உள்ள பாலை வந்து எடுக்கிறதுக்கு, ஓகேவா? இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம தனியாக வந்து அரிசி அந்த இதுக்கு வந்து தாளிக்க போகிறோம். அதுக்கு வந்து குக்கர் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா அது வந்திங்க அப்படின்னா உள்ளி, தக்காளி, அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, நம்ம வச்சுருக்க எல்லாத்தையுமே வந்து டக்கு டக்குன்னு போட்டுடணும். ஏன்னா வந்து அடி பிடிக்க விடக்கூடாது. சிம்மில் வச்சே போடுங்க. ஸோ போட்டு எல்லாத்தையும் போட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா வதக்கிக்கணும்.
ஸோ இது மூடி வச்சு பார்த்திங்க அப்படின்னா அந்த பச்சை வாடை போகிறதுக்காக நம்ம வந்து மூடி வச்சுருக்கோம். மூடி வச்சு அது கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாடை போய் அந்த காய்கறிலாம் நல்லா வெந்ததுக்கப்புறமாட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம குழச்சி வச்சுருந்தோம்ல அரிசி, அதையும் பார்த்திங்க அப்படின்னா வந்து அதில் அந்த குக்கரில் பார்த்திங்க அப்படின்னா ஊற்றிடணும். ஸோ இது ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த அரை மூடி தேங்காய் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை பார்த்திங்க அப்படின்னா அந்த குக்கரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த பாலையும் பார்த்திங்க அப்படின்னா அந்த குக்கரில் வந்து ஊற்றிடணும். மீதி உள்ள பாலையும் பார்த்திங்க அப்படின்னா ஊற்றிடணும். ஓகேவா? ஸோ தேங்காய் பால் வந்து நீங்கள் வந்து ரெண்டு இது அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதில் வந்து மொதல் பால் தான் எடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அப்புறமாட்டு எல்லாத்தையும் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ இதுலேயும் ஒன்று என்ன அப்படின்னா வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து அடி பிடிச்சிரும், சரியா? ஸோ அதனால் நல்லா கொதிச்சு வர்றது வரைக்கும் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும், விடாமல் கிண்டணும். இடையில விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும், ஒட்டி அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்து அது குழஞ்ச அரிசி அப்படின்றனால அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் விடாமல் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு கொஞ்ச நேரம் வந்து கிண்டிகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் வந்து கிண்டிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். அது நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதை சிம்மில் வச்சு அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கிண்டி விடணும். ரொம்ப நேரம் இல்லை, கொஞ்ச நேரம் பார்த்திங்க அப்படின்னா சிம்மில் வச்சு அப்புறம் கிண்டி விடணும். அதே மாதிரி அப்புறமாட்டு கொஞ்சம் வந்து நெய் ஆட் பண்ணணும். இது வந்து நம்ம தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து மூடி வைக்கலாம். மூடி வச்சு கொஞ்சம் கொஞ்சம் அதை சிம்மில் வச்சு கொஞ்சம் கொதிக்க விடணும். ரொம்ப நேரம் விடக்கூடாது, விட்டாலும் குழஞ்சிரும். கொஞ்ச நேரம் பார்த்திங்க அப்படின்னா மூடி போட்டு சிம்மில் வச்சு கொஞ்சம் கொதிக்க விடணும். ஸோ அது கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதை நம்ம இறக்கிக்கலாம். இறக்கிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளோட சூப்பரான வீட்டில் ஹோம்மேட் நோம்பு கஞ்சி பார்த்திங்க அப்படின்னா வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இதை. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.